வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இது வந்து கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து போட்டிருக்கேன். இது வந்து குடும்ப தலைவியாக இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில் யாராவது ஒரு நபர் வந்து குடிக்கு அடிமையாகி தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வேலைக்கு போகாமல், வீட்டுக்கு பணம் கொடுக்காம, பொண்டாட்டி கூட சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு நிறைய பாதிப்புகள் நடக்கும். அவங்க என்ன சொன்னாலும் அந்த குடியை வந்து விட முடியாது. அவங்க நல்லவங்களும் இருப்பாங்க, நல்ல மனசால இருப்பாங்க. ஆனால் இந்த குடி அடிமையால் அவங்களால வந்து கெட்ட பேர் எடுத்துக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கே ஒரு கெட்ட பேராக அது இருக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் வந்து திருந்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா? ஆனால் இருக்குது. அது எப்படி பண்ணணும், ஏது பண்ணணுன்றதை பற்றி தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இதை கேட்டுக்குங்க. யார் ஒருத்தர் வந்து குடிக்கு அடிமையாகி அவங்களால விட முடியாத சூழ்நிலையில் வந்து இருக்காங்களோ, அவங்களுக்கு சார்ந்த தாயோ இல்லைன்னா வந்து பொண்டாட்டியோ இல்லைன்னா பிள்ளை பொண்ணோ யாரோ ஒருத்தர் அவங்களுக்காக இந்த பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். இந்த பூஜை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து மாறுவாங்க. அந்த போதை பழக்கத்துலேருந்து விடுபடுவாங்க. நல்ல ஒரு இது அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இது வந்து ஒரு பரிகார முறை, சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை. இது மாந்திர முறையிலேயே சக்தி வாய்ந்த முறை. இந்த முறை வந்து சொல்லித்தரேன், இதை கேட்டுக்கிட்டு பலனடைங்க. ஒரு நாட்டு முட்டை வாங்கிக்கோங்க. அந்த முட்டை வந்து கோழி முட்டை வச்சு 11 நாள் இருக்கணும். அப்படிப்பட்ட முட்டை வாங்கிக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டையை வாங்கிட்டு அதில் ஒரு வட்டமாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதாவது மார்க்கருன்னு இருக்கும், பிளாக் மார்க்கர், அதை வாங்கிக்கோங்க கடையிலேருந்து. வாங்கிட்டு அந்த கோழி முட்டையில் ஒரு வட்டமாக அது வரைஞ்சிக்குங்க. அதுக்கப்புறம் நீட்டாக ஒரு கோடு, குறுக்கால ஒரு கோடு, சரிங்களா? ஆனால் நீட்டாக கோடு போட்ட அந்த வட்டத்துக்கு மேலே இருக்குல்ல, அங்கே ஒரு சோளம், கீழ் பகுதியில் ஒரு சோளம், இந்த குறுக்கால போட்ட அந்த கோடில் அங்கே ஒரு சோளம், அங்கே ஒரு சோளம், இந்த பக்கம் ஒரு சோளம் போட்டுடணும். இப்போ 4 சோளம் போட்டாச்சா? 4 கட்டம் இருக்கும். அந்த வந்து வட்டத்தில் 4 கட்டம் இருக்கும். அந்த 4 கட்டத்தில் முதல் கட்டத்தில் நான், ரெண்டாவது கட்டத்தில் சி, நசியன்னு வரும்.
அப்படியே கீழ் பகுதியில் கீழ் பகுதிக்கு முதல் கட்டத்தில் மா போடணும், ரெண்டாவது கட்டத்தில் சி போடணும். இப்போ மசின்னு வரும். மேலே நசி, கீழே மசி. வரைஞ்சிட்டிங்களா? இப்போ எந்த நபரு கெட்ட பழக்கத்தில் விடுபடணும், அவங்க திருந்தணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களோட அம்மாவோட பேர். அப்போ அவங்க அம்மாவோட பேரோட இவர் பேர் சேர்க்கணும். அவங்க அம்மா பேர் சொல்லி இவர் பேர் சொல்லி அது பக்கத்தில் நசி நசின்னு எழுதணும். இது வந்து அந்த எந்திரம் எழுதிருக்கீங்களா முட்டையில், அது மேலே எழுதணும். அதாவது எந்திரத்தை மேலே அவங்க அம்மா பேர் அவர் பேர் சேர்த்து நசி நசின்னு எழுத்தோட அந்த மார்க்கரில் எழுதணும். அப்படியே திருப்பி உல்ட்டாவா கீழ் பகுதியில் அதே மாதிரி யார் திருந்தணும்னு நினைக்கிறீங்களோ, கெட்ட பாத்திரத்து விடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட அம்மா பேர், அவங்க பேர், அதுக்கப்புறம் நசி நசி போட்டிங்களா? வரைஞ்சிட்டிங்களா? எல்லாம் போட்டாச்சா? சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த நபர் திருந்தணும்னு நினைக்கிறீங்களோ அவரோட துணி ஏதாவது கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. அந்த முட்டையில் சுற்றுக்குங்க. சுற்றிட்டு ஒரு கோயில், அதாவது கோயில் இருக்கான்னு சொன்னால் அந்த எல்லையில் ஏதோ கொஞ்சம் தூரமாக இருக்குது, ஒரு 20 அடி தூரமோ 30 அடி தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயில் எல்லைக்குள்ளே அந்த அம்மாவை, அந்த கோயிலோட எந்த தேவதை இருக்கோ அந்த அம்மாவை நினச்சி நீங்கள் வந்து உங்களோட பையனோ இல்லைன்னா உங்களோட ஹஸ்பண்டோ இல்லைன்னா வந்து உங்களோட அண்ணாவோ யாரோ அந்த நபர் திருந்துன்னு நினைக்கிற நபர் அவர் பேர் சொல்லி அவங்க திருந்தணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஒரு அரை அரை அடி பள்ளம் தோண்டி அதில் புதைச்சிட்டு நீங்கள் வந்து திரும்பி பார்க்காம வந்துட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு முட்டை ஒன்று உடச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு மஞ்சள் உப்பு கரைச்ச தண்ணியை வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு ஒரு கோயிலில் பக்கத்தில் ஒரு ஏதாவது கோயில் இருந்துச்சு உங்கள் வீட்டு பக்கத்தில், அந்த கோயிலை வணங்கிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரம் செய்து அப்படியே வீட்டுக்கு போகக்கூடாது, அது தோஷங்கள் வந்து தொத்திக்கும். சரிங்களா? இந்த முறை செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டுப்பட்டவங்க, நீங்கள் யார் மேலே பாசம் வச்சுருக்கீங்களோ அவங்க கெட்ட பழக்கத்தில் ஆளாக இருப்பீங்க, இனிமேல் திருந்து நல்லா இருப்பீங்க. அவங்க நல்லா இருக்கிறதுக்கு எல்லாம் முறை இறைவனை வேண்டிக்கிறேன். யாராவது தொடர்பு கொள்வதுன்னா என் நம்பர் கீழே தரேன், ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அந்த பரிகாரம் நானே செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன், இல்லை நீங்களும் செஞ்சுக்கிற மாதிரி செஞ்சுக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.